வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி திங்கட்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வுப்பகுதி நிலை கொண்டுள்ளது, ஒடிசாவுக்கு கிழக்கு பகுதி. மேலும் ஒரு நிகழ்வு பஞ்சாப் புதுதில்லி மேற்கு பகுதி இணைக்கும் விதமாக காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டுள்ளது. மேலும் ராஜஸ்தான் பாகிஸ்தான் இணைக்கும் விதமாக காற்றழுத்த தாழ்வு நிலை நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக உள் மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை தீவிரமாக உள்ளது. வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கும் காற்றழுத்த தாழ்வு பகுதி, மியான்மரில் நிலை கொண்டிருக்கும் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை நாளை வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வோடு ஒன்றிணைந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைந்து இந்த நிகழ்வு செப்டம்பர் 3ஆம் தேதி ஒடிசாவில் தரையேறி செப்டம்பர் 4ஆம் தேதி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்பு. இந்த நிகழ்வு சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், குஜராத்தை சென்றடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. குஜராத்தில் செப்டம்பர் 5, 6, 7, 8 ஒரு 4 நாட்கள் கடுமையான மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது. கடுமையான வெள்ளப்பெருக்கத்தை கொடுக்கும் அளவுக்கு மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. மேலும் மகாராஷ்டிராவுக்கும் 5, 6 2 நாட்கள் கடுமையான மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. வரும் நாட்கள் உள் மாநிலங்கள் மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாநிலங்கள் கடுமையான வெள்ளப்பெருக்கத்தை சந்திக்க இருக்கிறது இந்த நிகழ்வால். மேலும் உள் மாநிலங்களும் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாக இருக்க வாய்ப்புள்ளது. அதேபோல மேற்கு தொடர்ச்சி மலை மேலும் கேரளா, கர்நாடகா இந்த இடங்களில் சீராக தொடர வாய்ப்புள்ளது தென்மேற்கு பருவமழை. தமிழகத்தை பொறுத்தவரை இன்று செப்டம்பர் 1ஆம் தேதி வெப்பச்சலன தீவிரம் குறைவாகவும், நாளை செப்டம்பர் 2ஆம் தேதி முதல் படிப்படியாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை கடலோர மாவட்டங்கள் மேலும் அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் உள்பகுதி வரும் நாட்கள் படிப்படியாக மழை அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதிக்கு ஒதுக்கி மற்ற இடங்களில் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி திங்கட்கிழமையை பொறுத்தவரை தமிழகத்தில் ஆங்காங்கே அங்கே வெப்பச்சலன மழை சற்று பரப்பில் குறைந்த இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதியில் தென்மேற்கு பருவமழை லேசான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதியில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மிதமான மழையாகவும், கிழக்கு பகுதி கடல் ஓரங்களில் ஒரு இரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தூத்துக்குடி மாவட்டத்திலும் ஒரு இரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது.
தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டுமே லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை பொறுத்தவரை பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டத்தில் மேற்கு பகுதி மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மிதமான மழையாகவும், கிழக்கு பகுதி ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல் இந்த மாவட்டங்களிலும் ஆங்காங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்தில் மேற்கு பகுதி லேசான மிதமான மழையாக சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை. திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரை திண்டுக்கல் மாவட்டத்தில் கிழக்கு பகுதி வெப்பச்சலன மழை ஓரிரு இடங்களிலும், மேற்கு பகுதி தென்மேற்கு பருவமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை, மேற்கு பகுதி வால்பாறை இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான மழையாகவும், அதே வேளையில் பொள்ளாச்சிக்கு எப்போது வேண்டுமானாலும் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் மதியத்துக்கு பிறகு லேசான சாரல் மழை கொடுக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை சற்று முன்னேறி வர வாய்ப்புள்ளது. உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்களுக்கு சாரல் மழை முன்னேறி வர வாய்ப்பில்லை. மேலும் கோயம்புத்தூர் வடக்கு பகுதி, காரமடை, அன்னூர் சுற்று வட்டாரங்களுக்கு ஆங்கங்கே அங்கங்கே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரி மாவட்டத்தை பொறுத்தவரை நீலகிரி மாவட்டத்தில் லேசான முதல் மிதமான மழையாகவும் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருப்பூர், ஈரோடு, சேலம் இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மட்டுமே சற்று பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சி, கரூர், நாமக்கல், அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை இந்த இடங்களில் ஆங்காங்கே அங்கங்கே சற்று பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று வட மாவட்டங்களை பொறுத்தவரை பெரும்பாலும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், திருப்பத்தூர், கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, மேலும் புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களை பொறுத்தவரை இன்று பெரிதாக மழை கிடைக்க வாய்ப்பில்லை. இன்று மேகம் சூழ்ந்து காணப்பட்டாலும் நள்ளிரவு நேரங்களில் சென்னை, திருவள்ளூர், மேலும் செங்கல்பட்டு, விழுப்புரம் இந்த இடங்களில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி திங்கட்கிழமையை பொறுத்தவரை, செப்டம்பர் 2ஆம் தேதியை பொறுத்தவரை, செப்டம்பர் 2ஆம் தேதி இப்போது மியான்மரில் நிலை கொண்டிருக்கும் நிகழ்வு வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வோடு ஒன்றிணைந்து தீவிரமடைய இருக்கிறது. இதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலையில் ஆங்காங்கே அங்கங்கே கணவாய் பகுதி கனமழையாகவும் கணவாய் பகுதிகளுக்கு லேசான சாரல் மழை கொடுக்கும் அளவுக்கு சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தமிழகத்திலும் வெப்பச்சலன மழை சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்களும், வட மாவட்டங்களுக்கு திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்கள், சேலத்துக்கு கிழக்குள்ள மாவட்டங்கள் அனைத்து மாவட்டங்களுக்குமே பரவலாக வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் செப்டம்பர் 3, 4, 5, 6, 7 தேதி வரை தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தென் மாவட்டங்கள் முழுவதுமே, அதாவது காற்றுப்பகுதியை தவிர்த்து மற்ற இடங்களும் வட மாவட்டங்கள் முழுவதுமே டெல்டா மாவட்டங்கள் பரவலாக வெப்பச்சலன மழை கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை சீராக தொடர வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 8ஆம் தேதியிலிருந்து தென்மேற்கு வங்கக்கடலில் வளிமண்டல சுழற்சி உருவாகும். அந்த நிகழ்வால் தமிழகத்தில் தொடர்ந்து மழைப்பொழிவு இருந்தாலும் காற்று பகுதிக்கு பெரிய அளவில் முன்னேறி வர வாய்ப்பில்லை. வெப்பச்சலன மழை மற்ற இடங்களுக்கு தொடர்ந்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் செப்டம்பர் 6ஆம் தேதியே மீண்டும் ஒரு வளிமண்டல சுழற்சி ஒடிசா அருகே நிலை கொண்டிருக்கும். அந்த நிகழ்வு மேலும் ஒரு வளிமண்டல சுழற்சியோடு இணைந்து செப்டம்பர் 10ஆம் தேதிக்கு பிறகு தீவிரமடைந்து சற்று தெற்கே முன்னேறி வந்து தெற்கு ஆந்திராவில் தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக வட மாவட்டங்களுக்கு தொடர்ந்து செப்டம்பர் 9, 10, 11, 12 அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து ஒரு பரவலான மழைப்பொழிவாக வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னையை பொறுத்தவரை வரும் நாட்கள் அனைத்து நாட்களும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், வடக்கு பகுதி, டெல்டா மாவட்டங்களுக்கெல்லாம் வரும் நாட்கள் அனைத்து நாட்களுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களை பொறுத்தவரை உள்பகுதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, திண்டுக்கல், மதுரை, மேலும் மத்திய மாவட்டங்கள் கரூர், நாமக்கல், மேலும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்கள்லாம் வரும் நாட்கள் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை வரும் நாட்கள் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதேவேளை தென்மேற்கு பருவமழை சீராக தொடர்ந்தாலும் செப்டம்பர் 7ஆம் தேதிக்கு பிறகு சற்று தீவிரம் குறைந்து மீண்டும் செப்டம்பர் 11ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக சற்று சீராக தொடர வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதிகளுக்கு எப்போது தென்மேற்கு பருவமழை சற்று சீராக அதிகரிக்கிறதோ அப்போது கணவாய் பகுதிகளுக்கு லேசான சாரல் மழை முன்னேறி வந்து கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதியை பொறுத்தவரை மழை கிடைக்கும் நாள் பெரும்பாலும் செப்டம்பர் 14ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக காற்று பகுதிக்கு முன்னேறி வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வு செப்டம்பர் 6ஆம் தேதி வரும் நிகழ்வு மேலும் ஒரு நிகழ்வோடு இணைந்து செப்டம்பர் 10ஆம் தேதிக்கு பிறகு தீவிரமடைந்து செப்டம்பர் 12ஆம் தேதி தெற்கு ஆந்திராவில் தரையேறி மேற்கு நோக்கி பயணித்த பிறகு தமிழகத்தில் செப்டம்பர் 14ஆம் தேதி முதல் படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வெப்பச்சலன மழை செப்டம்பர் 14ஐ விட 15, 16 தேதிகள் மேலும் பரப்பில் கூடுதலான இடங்களில் வெப்பச்சலன மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இருந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.